வணக்க நண்பர்களே, வாங்கோ புடலங்காய் விதையில் ஒரு பச்சடி போல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். தேவையான பொருட்கள் புடலங்காய், அதன் விதை, பச்சை மிளகா போடணும்னு நான் ஒரு வீட்டு தோட்டத்தின் குடமிளகா எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு வெங்காயம், தயிர் ஒன்று எடுத்து வச்சுக்க. இதுதான் தேவையான பொருட்கள்.
இப்படி வெட்டிட்டு உள்ளுக்கு இருக்கிற விதையை எங்களுக்கு தேவை, அதை எடுப்போம். தோலை சீவிட்டு, இந்த தோல் தேவையில்லை, இந்த விதை தேவை, நாங்கள் எடுப்போம். விதை எங்களுக்கு தேவை. விதையை நம்ம சின்ன சின்னதாக வெட்டுவோம். சுக்குள்ள எடுத்து
வெங்காயமும் மிளகாயும் கழுவி எடுத்து வச்சுட்டு இதை வெட்டுவோம். பச்சை மிளகாய் பதிலாக குடமிளகாய் வெட்டி எடுப்போம். உள் விதையை எடுப்போம். இதையும் சின்னனாக வெட்டுவோம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். நல்ல நெய்யில் கொஞ்சம் விடுறேன் சொட்டுக்கான தாளிக்கிறதுக்கு. நாங்கள் வெட்டி வச்ச புடலங்காய் விதையை போடுவோம். குடமிளகாயை, வெட்டின குடமிளகாயம் போட்டு கொஞ்சம் வெங்காயத்தையும் போடுவோம். நார்மலாக வெங்காயம் போடுறதில்லை, ஆனால் நான் வெங்காயம் போடுறேன். அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வரத்துக்கும் கொஞ்சம் கலர் மாறத்துக்கும் நல்லா இந்த வாசம் அடிக்குது. நல்லெண்ணெய் வதங்கினது. இனி இதை அடுப்பை நிப்பாட்டிட்டு இதை இறக்கி எடுப்போம். இந்த இது மிக்சியில் போட்டு நான் அரைக்க போகிறேன். அதுக்காக இதை இறக்கி வைக்கிறேன். நான் இனி மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். மிக்சிக்குள்ளே மாற்றிட்டு பிஞ்சு புடலங்காய் கொட்டை தான் எடுக்கணும். முத்தின புடலங்காயான்னு எடுக்க இயலாது. பிஞ்சில் போட்டாச்சு. தண்ணி விடாமல் நான் அரைச்சிட்டேன். என்ன சொன்னால், இனி நான் தயிரோடு சேர்க்க போகிறேன். கொஞ்சம் தண்ணியும் விட்டு தயிரை கொஞ்சமாக எடுப்போம். பாருங்க, அதை சட்டிக்குள்ளே போடுறோம். இவ்வளோ தயிர் காணும்.
இந்த சட்டிக்குள்ளேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறோம் சொட்டு தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் கடுகு காணும். இவ்வளோ கருவேப்பிலை போடலாம், ஆனால் என்னோட கருவேப்பிலை இல்லை. சொட்டு வெங்காயத்தை போடுறோம்.
அரைச்ச புடலங்காய் விதையை போடுவோம். தண்ணியை போடுவோம். காணும். கொஞ்சம் தண்ணியை விடணும். இதையும் நல்லா பச்சடிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது தயிருக்குள்ளே நாங்கள் இந்த தாளிச்ச இதை இதுக்குள்ளே போட்டுருவோம். பாருங்க, கொஞ்சம் உப்பு. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.